இன்று அவருடைய சத்தம் எழுதியவர் சகோதரர் சகரிய சர்வ வல்லவரின் ஆளுகையில் நாம் இருப்பதே பாக்கியம் வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் அப்பொழுது இதோ அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி சிங்காசனத்திற்கும் நான்கு ஜீவன்களுக்கும் மூப்பர்களுக்கும் மத்தியிலே நிற்க கண்டேன் அது ஏழு கொம்புகளையும் ஏழு கண்களையும் உடையதாய் இருந்தது அதே கண்கள் பூமியெங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய ஏழு ஆவிகளேயாம் என வாசிக்கிறோம் இந்த வசனத்தில் ஏழு கொம்புகள் இருப்பதாக வாசிக்கிறோம் ஏழு என்ற எண் பூரணத்தையும் கொம்புகள் என்பது வலிமையையும் குறிக்கிறது அதாவது சர்வ வல்லமை என்பதே இதன் பொருளாகும் வானத்தின் கீழும் பூமியின் மேலும் சர்வ வல்லமையும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என இயேசு கூறினார் மேலும் இங்கு காணும் ஏழு கண்கள் ஏழு விதமான பரிசுத்த ஆவியானவரையே குறிக்கின்றது முந்தைய வசனங்களில் அவர் ஏழு அக்னி தீபங்கள் என கூறப்பட்டார் இங்கேயோ அவர் ஏழு கண்கள் என கூறப்படுகிறார் இந்த ஏழு என்ற எண்ணும் முழுமையை குறிக்கிறது அதாவது பூமியில் அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் சர்வ அறிவும் புரிந்தியவர் என பொருளாகும் அவர் ஏன் ஏழு கண்களாக உலகத்தில் அனுப்பப்பட்டார் இதற்கு இரண்டு நாளாகவும் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் நமக்கு விடையளிக்கிறது தம்மைப் பற்றி உத்தமை இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது இவ்விதம் உலாவிக் கொண்டிருக்கும் கருத்துடைய கண்கள் சர்வ ஞானம் பொருந்திய ஏழு கண்கள் ஆகும் வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தோடு இரண்டு நாளாகவும் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இசைவாக பொருந்துவது எவ்வளவு அழகாயிருக்கிறது இனி எதிர்காலத்தில் வரப்போகும் எல்லா நிகழ்ச்சிகளையும் சர்வ ஞானம் பொருந்திய கண்கள் உற்று பார்க்கிறது என்ற சத்தியம் பரலோக கண்ணற்றத்தோடு காண்பவர்களுக்கு சொந்தமாகும் என்னுடைய இருதயம் உத்தமமாயும் அவருக்கே முழுமையும் சொந்தமாயும் இருக்குமென்றால் ஆங்கில மொழிபெயர்ப்பின்படி கர்த்தர் எனக்கு வல்லமையான உறுதுணையாய் நிற்பார் இந்த பரத்தின் தரிசனத்தை நீங்கள் பெற்றுவிட்டால் அது போதுமே அப்படியானால் சாத்தானே நேருக்கு நேர் என்னை எதிர்த்தாலும் நான் கொஞ்சம் கூட அஞ்சிட மாட்டேன் ஆம் உங்கள் இருதயம் முழுமையும் கர்த்தருக்குத்தானா அப்படியானால் இரண்டு நாளாகமத்தில் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் உங்களுக்கு உரியது என்பதை இன்று அறியுங்கள் ஜெவிப்போமா எங்கள் பரலோக பிதாவே எங்கள் முழுவையும் உமக்காய் இருந்திடும்போது உமது சர்வ வல்லமையின் ஆளுகையை எங்களுக்கு தருகிறீரே முழு இருதயமும் அர்ப்பணித்திட கிருபை தாரும் ஆமேன்